அனைவருக்கும் அன்பு வணக்கம். உள்ளே வெளியே, இதுதான் இப்போதைய தலைப்பு. அதாவது மகிழ்ச்சி நமக்கு உள்ளே இருக்கா இல்லை நமக்கு வெளியில் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பார்ப்போம். நாம் குழந்தை பருவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அந்த மொமெண்ட்டில், அந்த கணத்தில் சந்தோஷமாக வாழ்ந்தோம். இதுவே நாம் வளர வளர நம்முடைய மகிழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்குச்சு. ஏன் இந்த மகிழ்ச்சி குறைய தொடங்குது அப்படின்னு நம்ம யாரையாவது கேட்டால், இல்லை படித்து முடிச்சிரு, படித்து முடிச்சிட்டுன்னா நீ சந்தோஷமாயிடுவ அப்படின்னு உலகம் சொல்லுது. படித்தாச்சு, முடித்தாச்சு, பட்டம் கையில் வாங்கியாச்சு, அப்போவும் ஒரு மகிழ்ச்சி இல்லை. இல்லை இல்லை வேலைக்கு போயிட்டெல்லாம் செட்டில் ஆகிடும் லைஃப்பில், ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடுவேன் அப்படின்னாங்க. வேலை கிடைச்சதும் ஸ்ட்ரெஸ் தான் வந்தது, சந்தோஷம் வரல. ஆனால் அப்புறம் என்ன சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷமாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு சரியான பதில் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், பதில் அவங்களே சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தை பிறந்தால் சந்தோஷம்னாங்க. அப்புறம் குழந்தை பிறந்துச்சு, அதை வளர்த்து படிக்க வச்சு ஒரு நிலைக்கு உருவாக்க எவ்வளவு முயற்சித்து அதில் வெற்றி அடைந்தால் மகிழ்ச்சி என்றார்கள். அப்பவும் மகிழ்ச்சியை காணும். இப்படியே பேரம் பேத்தி வரைக்கும் இந்த கதை தொடர்ந்து நம்முடைய இறுதி நாள் வரைக்கும் மகிழ்ச்சியை காணும். பணம் ஈட்டினால், வீடு கார் வாங்கினால் மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. ஆனால் கிடைப்பதில்லை. ஏழையிடம் இருக்கும் நிம்மதி கூட பணக்காரிடம் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக காணலாம். இந்த வெறுமை நிலையை சரி செய்யத்தான் பலர் இமயமலைக்கு செல்கிறார்கள், கோயிலுக்கு போகிறாங்க, யோகா தியானம் செஞ்சு பார்க்குறாங்க. அப்போதைக்கு நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் முடித்து கண்ணை திறந்த பிறகு மீண்டும் பழைய நிலை தான். என்னதான் இதற்கு வழி? மனதை அடக்க முயற்சித்தல் அல்ல, மனதை புரிந்து கொள்வது. மன மகிழ்ச்சி என்பது மனதின் ஒரு நிலைதான், ஸ்டேட் ஆஃப் மைண்ட். வெளியிலிருந்து வருகின்ற பொருள், புகழ், பணம், சூழ்நிலைகள் எதுவும் நம் மனதிற்கு தொடர்பில்லை என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
இதைத்தான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கேயோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாத அடி ஞான தங்கமே என்கிறார் சித்தர் பெருமான். தொடர்வோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.